ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சொத்துன்னு பார்த்தீங்கன்னா 10.5 ஏக்கர், 10 ஏக்கர் 50 சென்ட் மா மற்றும் சப்போட்டா தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைந்த விலையிலைங்க. இந்த சொத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார் சத்திரம் தாலுக்காலைங்க, ரெட்டியார் சத்திரம் தாலுக்காங்க. அழகுப்பட்டி கிராமத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த 10.5 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் பைபாஸ்ல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலம் வெறும் 6.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. தார் ரோடுக்கு மிக அருகில் அமைந்துள்ள நிலம்ங்க. ஒரு கிணறு 2 போர்வெல்லோட நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க. இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இங்கே விளையக்கூடிய பழங்களெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னாலும் நல்ல அருமையான பாதை வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. தண்ணீர் வசதியுடனும் நல்ல வளமான பூமிங்க, செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. வருமானம் தரக்கூடிய பூமிங்க. முக்கியமாக சொல்லணும்னா நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய 10 ஏக்கர் 50 சென்ட் செம்மண் பூமி நல்ல நீர்வளத்துடன் விற்பனைக்கு உள்ளது. நம்ம நிலத்தில் இருக்கிற மாமரங்கள்னு பார்த்தீங்கன்னா 10 வயதானவை. அது போக சப்போட்டா மரங்களும் காய்க்கிற கண்டிஷனில் தாங்க இருக்குது. நல்ல காப்பில் தாங்க இருக்குது. மாமரங்களும் சரி, சப்போட்டா மரங்களும் சரி, நன்றாக காய்க்கக்கூடிய மரங்கள். நல்ல அமைதியான ஏரியாங்க. 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய அருமையான பூமிங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய பூமிங்க. இத்தனை சிறப்பம்சங்களுடன் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 15 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஏக்கருக்கு 15 லட்ச ரூபாய்ங்க. மொத்தம் 10 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு உள்ளது. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த